ஜிஎஸ்க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் 22 டாபிக் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் Playlist லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அட்டர்னி ஜெனரல், அட்வகேட் ஜெனரல் இல்லை மொத்தமாக 26 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மாநில அரசின் சட்ட ஆலோசகர். மாநில அரசின் சட்ட ஆலோசகர் யாருன்னா மாநிலத்தின் தலைமை வழக்கறிஞர். அரசு தலைமை வழக்கறிஞரின் ஊதியம் யாரால் தீர்மானிக்கப்படுகிறது? குடியரசுத் தலைவரால். அரசு தலைமை வழக்கறிஞரின் ஊதியம் யாரால் தீர்மானிக்கப்படுகிறதுனா குடியரசுத் தலைவரால். எந்த சட்டப்பிரிவு இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரியின் நியமனம் மற்றும் பணிகளை பற்றி விவாதிக்கிறது? எந்த சட்டப்பிரிவுன்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு 148. எந்த சட்டப்பிரிவு இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரியின் நியமனம் மற்றும் பணிகளை பற்றி விவாதிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு 148. இந்தியாவின் அட்டர்னி ஜெனரல் யாரால் நியமிக்கப்படுகிறார்? இந்தியாவின் அட்டர்னி ஜெனரல் யாரால் நியமிக்கப்படுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய குடியரசுத் தலைவரால். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. நிதி ஆணையம். நிதி ஆணையத்துக்கான சட்டப்பிரிவு வந்து 280. மத்திய பொது பணியாளர் தேர்வாணையம் 315. மத்திய பொது பணியாளர் தேர்வாணையம் வந்து 315. தேர்தல் ஆணையம் 324. தேர்தல் ஆணையம் வந்து 324. இந்தியாவின் தலைமை கணக்காளர் மற்றும் தணிக்கையாளர் குறியீடு 148. இதில் இருக்க எல்லாமே முக்கியமானது தான். நிதி ஆணையத்துக்கான சட்டப்பிரிவு வந்து 280. மத்திய பொது பணியாளர் தேர்வாணையத்துக்கான சட்டப்பிரிவு வந்து 315. தேர்தல் ஆணையம் 324. இந்தியாவின் தலைமை கணக்காளர் மற்றும் தணிக்கையாளர் குறியீட்டுக்கான சட்டப்பிரிவு வந்து 148. இதில் ஆப்ஷன் வந்து பி 2 3 4 1. பொது கணக்கு குழுவின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. 22 உறுப்பினர்கள். பொது கணக்கு குழுவின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து 22 உறுப்பினர்கள். கீழ்கண்டவற்றுள் மாநில தலைமை வழக்கறிஞர் அலுவலகம் தொடர்புடைய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. மாநில தலைமை வழக்கறிஞர் அலுவலகம் தொடர்புடைய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க.
சட்டப்பிரிவு 165. எந்த அரசியல் சட்டப்பிரிவின்படி மத்திய அரசு தலைமை வழக்கறிஞர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் வந்து எந்த சட்டப்பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு 76இன் கீழ். அடுத்தது பொறுத்துக. இந்திய அரசு கணக்கு தணிக்கை தலைவர். இதுக்கான ஆன்சர் வந்து இப்போ தான் பார்த்தோம். இந்திய அரசு கணக்கு தணிக்கை தலைவருக்கான சட்டப்பிரிவு வந்து 148. நிதி ஆணையம் 280. நிதி ஆணையத்துக்கான சட்டப்பிரிவு வந்து 280. நிர்வாக தீர்ப்பாயம் சட்டப்பிரிவு 323A. நிர்வாக தீர்ப்பாயம் வந்து சட்டப்பிரிவு 323A. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் சட்டப்பிரிவு 315. ஆப்ஷன் வந்து சி 3, 2, 4, 1. இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர் முகவராக செயல்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர் முகவராக செயல்படுவது எதுனா பொது கணக்கு குழு. இந்திய பாராளுமன்றம் செயலாட்சி அலுவலர் மீது தனது நிதி சார்ந்த கட்டுப்பாட்டை யார் மூலம் செயல்படுத்துகிறது? இந்திய பாராளுமன்றம் செயலாட்சி அலுவலர் மீது தனது நிதி சார்ந்த கட்டுப்பாட்டை யார் மூலம் செயல்படுத்துகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அலுவலர் மூலம். இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அலுவலர் மூலம். இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கைத்துறை தலைவர் யாருக்கு பொறுப்புடையவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாராளுமன்றத்திற்கு. இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கைத்துறை தலைவர் யாருக்கு பொறுப்புடையவர்னா பாராளுமன்றத்திற்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 148 விவாதிப்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு 148னா என்னன்னு நமக்கு தெரியும். தலைமை தணிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு அதிகாரி. இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரியின் பதவி நீக்கும் முறையின் அடிப்படைகள் ஒத்துப்போவது எதுன்னு கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றம். இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரியின் பதவி நீக்கும் முறையின் அடிப்படைகள் ஒத்துப்போவது என்னன்னா உச்சநீதிமன்றம். மத்திய மாநில அரசுகளின் கீழ் இயங்கும் மொத்த நிதி அமைப்பினை கட்டுப்படுத்தும் அதிகாரம் யாரிடம் உள்ளது?
மத்திய மாநில அரசுகளின் கீழ் இயங்கும் மொத்த நிதி அமைப்பினை கட்டுப்படுத்தும் அதிகாரம் யாரிடம் உள்ளதுன்னா இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளரிடம். அரசியல் சாசன பகுதி 5இன் 5ஆம் அத்தியாயம் மக்களின் பணத்தை கண்காணிக்க நாடாளுமன்றத்தின் ஒரு உயர் அதிகாரியை நியமனம் செய்கிறது. அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. எந்த பகுதின்னு கேட்பாங்க. 5ஆம் பகுதியில் 5ஆம் அத்தியாயம் மக்களின் பணத்தை கண்காணிக்க நாடாளுமன்றத்தின் ஒரு உயர் அதிகாரியை நியமனம் செய்கிறது. அவர் யாருன்னு கேட்குறாங்க. இந்திய தலைமை தணிக்கை மற்றும் கணக்காளர். அடுத்தது பொறுத்துக. ஜி.வி. மாவலங்கர் இந்தியாவின் முதல் சபாநாயகர். இந்த பொறுத்துக ரொம்ப முக்கியமானது. இந்தியாவின் முதல் சபாநாயகர் யாருன்னா ஜி.வி. மாவலங்கர். சுகுமார் சென் இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர். இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா சுகுமார் சென். We Narahari Rao இந்தியாவின் முதல் தலைமை தணிக்கை மற்றும் கட்டுப்பாட்டாளர். சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவின் முதல் துணை பிரதமர். ரொம்ப முக்கியமானது. ஆப்ஷன் வந்து சி 4 3 1 2 இதான் சரியானது. பின்வரும் அரசு அலுவலர்களில் எவர் ஒருவர் வாக்களிக்கும் உரிமை இல்லாமல் பாராளுமன்றத்தின் இரு அவைகளின் தொடர்களிலும் கலந்து கொண்டு பேசும் உரிமையை பெற்றுள்ளார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எவர் ஒருவர் வாக்களிக்கும் உரிமை இல்லாமல் பாராளுமன்றத்தின் இரு அவைகளின் தொடர்களிலும் கலந்து கொண்டு பேசும் உரிமையை பெற்றுள்ளார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசு தலைமை வழக்கறிஞர் இதான் சரியானது. இந்திய தலைமை தணிக்கை மற்றும் கட்டுப்பாட்டாளரின் அறிக்கையை பரிசீலனை செய்யும் அதிகாரத்தை பெற்றுள்ள அமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்திய தலைமை தணிக்கை மற்றும் கட்டுப்பாட்டாளரின் அறிக்கையை பரிசீலனை செய்யும் அதிகாரத்தை பெற்றுள்ள அமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. பொது கணக்கு குழு. இந்திய அரசின் முதன்மை சட்ட அதிகாரி. இந்த கொஸ்டின் வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்திய அரசின் முதன்மை சட்ட அதிகாரி யாருன்னா இந்திய தலைமை வழக்கறிஞர். இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரியின் வருடாந்திர அறிக்கை எந்த குழுவின் ஆய்விற்கு அனுப்பப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரியின் வருடாந்திர அறிக்கை எந்த குழுவின் ஆய்விற்கு அனுப்பப்படுகிறதுனா பொது கணக்கு குழுவிற்கு. இந்தியாவின் அரசாங்க தலைமை கணக்கு ஆய்வாளர் ராஜீவ் மெக்ரிசி. இந்தியாவின் அரசாங்க தலைமை கணக்கு ஆய்வாளர் யாருன்னா ராஜீவ் மெக்ரிசி. தலைமை தணிக்கை கட்டுப்பாட்டு அதிகாரியின் சம்பளம் மற்றும் இதர படிகள் யாருடைய ஊதியத்திற்கு நிகரானது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
தலைமை தணிக்கை கட்டுப்பாட்டு அதிகாரியின் சம்பளம் மற்றும் இதர படிகள் யாருடைய ஊதியத்திற்கு நிகரானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு இணையானது. உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு இணையானது. இந்தியாவின் தலைமை மற்றும் தணிக்கை அதிகாரி தனது தணிக்கை அறிக்கையை சமர்ப்பிப்பது யாரிடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவின் தலைமை மற்றும் தணிக்கை அதிகாரி தனது தணிக்கை அறிக்கையை சமர்ப்பிப்பது யாரிடம்னா இந்திய குடியரசுத் தலைவரிடம். கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரியின் பணி ஓய்வு பெறும் வயது 65 வயது. கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரியின் பணி ஓய்வு பெறும் வயது எப்பனா 65 வயது. கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எது சரியானதல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1. கணக்கு மற்றும் தணிக்கைத்துறை தலைவர் ஒவ்வொரு நிதியாண்டும் குடியரசுத் தலைவரிடமும் மாநில ஆளுநரிடமும் தணிக்கை அறிக்கையை அளிக்க வேண்டும். 1 சரிதான். கணக்கு மற்றும் தணிக்கைத்துறை தலைவர் ஒவ்வொரு நிதியாண்டும் குடியரசுத் தலைவரிடமும் மாநில ஆளுநரிடமும் தணிக்கை அறிக்கையை அளிக்க வேண்டும். 1 சரிதான். 2. தணிக்கை அறிக்கை நாடாளுமன்றத்தில் மட்டும் தாக்கல் செய்ய வேண்டும். ரெண்டும் சரிதான். தணிக்கை அறிக்கை நாடாளுமன்றத்தில் மட்டும் தாக்கல் செய்ய வேண்டும். இல்லை பியும் சரிதான். மாநில சட்டப்பேரவைகளில் அறிக்கை தாக்கல் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை சி தான் தவறானது. மாநில சட்டப்பேரவைகளில் அறிக்கை தாக்கல் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சி தான் தவறானது. தாக்கல் செய்ய வேண்டும்.